Hi friends, welcome to SURA விவசாய நிலம். நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு புள்ளி சாரி இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு, அதாவது மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இடம் பார்க்க போகிறோம் நம்ம விவசாய இடம். பாருங்கள், இதை பாருங்கள், மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இடம் பாருங்கள். உளுந்து போட்டிருக்காங்க, உளுந்து உளுந்து போட்டிருக்காங்க. மூணு ஏக்கர் அறுபது சென்ட் மொத்தம் இருக்குது. அந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கம்மா கரை ஒன்று இருக்கா, கம்மா கரை, சின்ன கரை ஒன்று இருக்கா, அது பின்னாடி வந்து ஒரு கம்மா இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் நம்ம இடம் தான், சரிங்களா? இந்த பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஓட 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 ஓடுதா, அந்த ஓட ஓடுதா, அந்த ஓடை வந்து பார்த்தா தண்ணி வந்து பாயும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் வந்தீங்கன்னாக்கா தண்ணி வந்து ஓடுறதை பார்க்கலாம் நீங்கள். தண்ணி உள்ள ஏரியா, போர் போட்டால் தண்ணி வந்து நல்ல ஸ்வீட் வாட்டர் கிடைக்கும் உங்களுக்கு. நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடின்றது ஆழம், போர் ஆழம் வந்து நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடி வரும். தண்ணி வந்து ஸ்வீட் வாட்டராக இருக்கும், குடி தண்ணி தான் அப்படியே உங்களுக்கு, சரிங்களா? தண்ணி ப்ரெஷர் நல்லாயிருக்கும், two point five inch pressure கிடைக்கும் உங்களுக்கு. மண்ணு நல்லாயிருக்கும். மண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்ணோட பிஹெச் வேல்யூ பார்க்க போகிறோம் நம்ம. மண்ணோட பிஹெச் வேல்யூ எப்படி பார்க்குறோன்னா, இது வந்து ஆக்ரோ மிஷின் இது. அது மாதிரி பிஹெச் மீட்டர், இது வந்து சாயில் பிஹெச் மீட்டர். நம்ம வந்து சாயிலோட பிஹெச் வேல்யூ பார்க்க போவாங்க. மண்ணோட பிஹெச் வேல்யூ பாருங்கள், seven point zero seven point ஜீரோன்ற மண்ணோட பிஹெச் வேல்யூ. நீங்கள் கூகுளில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் சாயில் பிஹெச் வேல்யூ போட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கூகுளில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. Soil pH value seven point ஜீரோனா உங்களுக்கு என்ன மாதிரி பயிர்களை வைக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. எல்லா வகையான பயிரும் வைக்கலாம். இதில் மரம் வைக்கலாம், நீங்கள் பழ மரங்கள் வைக்கலாம். இந்த மண் நல்ல மண், பிஞ்ச மண்பாங்க, சரிங்களா? நல்ல மண் இது. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேருந்து ஒரு ஒரு போர்வெல் இருக்குது. இங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் வந்து ஒரு போர்வெல் இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு வெல் இருக்குது, கிணறு இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது. ஸோ தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபார்ட்டி ஃபீட்ன்றது மினிமம் நாற்பது அடி, மேக்ஸிமம் வந்து இரநூத்தி ஐம்பது அடி, இரநூறு முந்நூறு அடி, அவ்வளோதான், சரிங்களா? தண்ணி பிரச்சனையே இங்கே இல்லை. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்து ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் தான். மொத்தம் வந்து மூணு மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது மொத்தம், சரிங்களா? ஒரே ஓனர் தான். இந்த இடத்த வந்து ரெண்டாக பிரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த பக்கம் தனியாக வாங்கிக்கலாம், இந்த பக்கம் தனியாக வாங்கிக்கலாம், இடத்த பிரித்து வாங்கிக்கலாம் நீங்கள். அதுவும் ஆப்ஷன் இருக்குது. ஒரு ரெண்டரை ஏக்கர் வாங்கிக்கலாம் அந்த பக்கம், ஒரு ஏக்கர் தனியாக தனியாக வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ ரெண்டரை ஏக்கர் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு ஒரு ஏக்கர் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். ரெண்டு ஏக்கர் வாங்கிக்கலாம், இல்லை ஒரு ஏக்கர் தனியாக வாங்கிக்கலாம். நீங்கள் மொத்தம் மூணு புள்ளி அறுபது, அதாவது மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது மொத்தம். இது வந்து நீங்கள் வந்து பிரித்து வாங்கிக்கலாம். இடத்தோட ப்ரைஸ் விலை விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய், ஃபோர் பாயிண்ட் நைன் லேக்ஸ், அஞ்சு லட்சத்துக்குள்ளே, ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே வந்து இடம் கிடைக்க பெரிய விஷயம். அது வந்து ஒரு பிஞ்சக்காடு இது, சரிங்களா? கண்டிப்பான முறையில் இந்த இடத்தோட வேல்யூ வந்து கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு. வாங்கி போட்டால் ஃபியூச்சர் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ரெண்டாவது விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து தோதான இடம் இது, சரிங்களா? சுற்றி கிராமங்கள் இருக்குது. இங்கேருந்து போனீங்கன்னா நேராக போனீங்கன்னாக்கா ஒரு கிலோமீட்டரில் வந்து பெரிய கிராமம் இருக்குது.
அதுபோக வந்து இந்த பக்கமும் ஒரு கிராமம் இருக்குது. தார் ரோடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக வந்து ஒரு எண்ணூறு மீட்டரில் தார் ரோடு இருக்குது. சரிங்களா? இந்த பாதை பாருங்கள், இது வந்து மண் பாதை. இந்த பாதை வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டில் பாதை இருக்குது. இந்த பாதை வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டில் இந்த பாதை இருக்குது. நேராக போனீங்கன்னா ஒரு இன்னொரு எண்ணூறு மீட்டரில் வந்து உங்களுக்கு தார் ரோடு வந்துடும் உங்களுக்கு. ஸோ தண்ணி நல்லா இருக்குது, மண் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ரோடுக்கு இடத்துக்கு வந்து ரோடு பாயிண்ட் இருக்குது. மழை பெஞ்சா கூட தண்ணி மழை பெஞ்சா தண்ணி நிற்காதீங்க. சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது. அதுவும் வந்து விற்பனைக்கு வருது. அதுவும் வந்து செம்மண் தான். இந்த இடத்து போக மிச்சம் வந்து ஒரு ஆறு ஏக்கர் மிச்சம் இருக்குது. அந்த இடத்த நீங்கள் முடிக்கணும்னா முடிக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடம் எனக்கு பத்தலை, எனக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக எனக்கு இடம் தேவைப்படுதுனா கூட உடனடியாக முடிக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த இடத்தோட டாக்குமெண்ட் கிளியர் டாக்குமெண்ட்டாக இருக்குது. இடத்துக்கு சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஓனர் தான். பட்டா ஒரு பேரில் மாறி இருக்குது. ஸோ நம்ம சைட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்திருக்கோம். நூறு மீட்டர் தள்ளி வந்திருக்கோம். ஒரு அடிவைப்பங்க இருக்குது பாருங்கள். அது பாருங்க, அந்த அடிவைப்பு பாருங்க. நம்ம போய் தண்ணியோட டிடிஎஸ் வெளியே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வில்லேஜ் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில், அதாவது இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மீட்ரு வில்லேஜ் கிராமம் உங்களுக்கு பக்கமாக இருக்குது. நடந்தே போயிடலாம், கிராமத்துக்கு நடந்தே போயிடலாம் நீங்கள். சரிங்களா? ம் அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோயில் வந்து முருகன் கோயில், ஒரு ஃபேமஸான முருகன் கோயில் அது. இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் அது. சரிங்களா? அந்த கோயில் அந்த ஊர் எல்லாம் வந்து பக்கமாக இருக்குது. இரநூறே மீட்ரு தான், நடந்தே போயிடலாம் நீங்கள். ஸோ வேலைக்கு ஆள் தேவைன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த பக்கம் பாருங்கள், விவசாயம் பண்ணுறா பாருங்கள், சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க. இங்கே மேக்ஸிமம் நெல் போடுவாங்க, மேக்ஸிமம் நெல் போடுவாங்க, நெல், வெங்காயம் போடுவாங்க, உளுந்து, எள், இந்த மாதிரி போடுவாங்க, நிறையா போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இடத்த பார்த்தீங்க, நீங்கள் இடத்த மொத்தம் மூணு புள்ளி ஆறு சைபர், அதாவது மூணு ஏக்கர் அறுபது சென்ட் இருந்துச்சு. அது நீங்கள் வந்து ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். அதாவது ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு பக்கமும், ஒரு ஏக்கர் ஒரு பக்கம் பிரித்து வாங்கி பிரித்து வாங்கிக்கலாம். ஏக்கர் வந்து நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம், அதாவது நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கர். சரிங்களா? நெகோசியேஷன் வந்து ரொம்ப ஹையாக வந்து பண்ண முடியாது. ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து ஃபைனல் ரேட்டு. அது போக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தண்ணி வந்து குடித்து நீங்கள் இந்த பக்கம் பாருங்கள், ஒரு அடிவைப்பு இருக்குது பாருங்கள். பைப் போவோம் நம்ம போயிட்டு நம்ம வா தண்ணியோட டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். தண்ணியோட டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். டிடிஎஸ் மீட்டர், டிடிஎஸ் மீட்டர் தான். இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், டிடிஎஸ் வேல்யூ பார்க்க போகிறோம். இது வந்து கவர்மெண்ட்டு போட்ட போகிறது, அந்த கோயிலுக்காக போட்ட அந்த ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக போட்ட போகிறது. இங்கே நிறைய பேர் கூட்டமாக வருவாங்க இல்லையா, அவங்களுக்காக போட்ட போகிறது. சரிங்களா? ஃபங்க்ஷன் அன்னைக்கு, அதாவது ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டம் பயங்கரமாக வரும். இந்த ஏரியாவில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும். திருவிழாவுக்கு வந்து மக்கள் நிறைய பேர் வருவாங்க. அதுக்காக வேண்டி இந்த போர் இந்த போர்வெல் போட்டு கவர்மெண்ட்டே இந்த போரை போட்டு ஹேண்ட் பம்ப் போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ தண்ணியோட டிடிஎஸ் வெளியே பார்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள், நைன் சிக்ஸ்டி காட்டுது, நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி காட்டுது. அதாவது நீங்கள் கூகுள் கூகுளே போய் பார்த்துக்கலாம். நீங்கள் கூகுளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது டிடிஎஸ் வேல்யூ வந்து லெஸ் தென் தௌசண்ட், தௌசண்ட்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், குடிக்கலாம், சரிங்களா? ம் தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்த வந்து வாங்கினீங்கன்னா தண்ணி நல்லாயிருக்கும், டேஸ்டி வாட்டராக இருக்கும். லோ டெப்த்தில் நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடி தண்ணி கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அது போக உங்களை சுற்றி கிராமங்கள் இருக்குது, நல்ல மண், தர தரமான மண், பிஞ்சை மண், நல்ல மண். ஸோ பழம் பழங்கள் பழங்கள் போட்டுக்கலாம். பழம் பல பல பயிர்கள் இருக்குது. பழங்களுக்குன்னு ப பழங்கள் மரங்கள் இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் நல்ல தரமான மண், சுற்றி கிராமங்கள் இருக்குது. பாதை வந்து கவர்மெண்ட் இருக்காரில் பாதை இருக்குது. இடத்த வந்து பிரித்து வாங்கிக்கலாம். ஒரே ஓனர் தான். கிளியர் டாக்குமெண்ட்டு, பட்டா ஒரு பேர்லேயே ஓனர் பேர்லேயே பட்டா ஓனர் பேர்லேயே பட்டா மாற்றிருக்கோம். ஸோ கிளியர் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம். இடத்த வந்து பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவைப்படுற டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக வாட்ஸ்அப் பண்ணி விட்ருவோம் உங்களுக்கு. ஏன்னா ஓகேனா கையிலேயே டாக்குமெண்ட்டை வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கிட்டு லீகல் பார்த்துக்குங்க. உங்களுக்கு உங்கள் உங்கள் லாயர் யார் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட லீகல் பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இடம் ஓகேன்னா அதிகபட்சம் ஒரு ஒரு மாதம் டைம் கொடுப்போம். அதுக்குள்ளே பத்திரம் போட்டுருவோம் நீங்கள். ஸோ நீங்கள் இடம் பார்க்குறதுக்கு சீக்கிரமாக வர பாருங்கள். வரதுக்கு முன்னாடியே எனக்கு என்கிட்ட எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர், நான் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா eight four eight nine seven six one three six ஃபோர்ன்றது என்னோட ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர். நான் ஃபோன் எடுக்க முடியல அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. இந்த இடம் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது, சரிங்களா? மேற்கொண்டு இன்ஃபர்மேஷன், அதாவது எக்ஸாக்ட் லொக்கேஷன் ஒன்று வேணும் உங்களுக்கு, இல்லை வந்து எக்ஸாக்டாக வந்து என்ன ப்ரைஸ் வந்து சொல்கிறீங்கன்னு கேட்டாக்கா அது எக்ஸாக்ட் ப்ரைஸ் வந்து குறைக்க முடியாது கண்டிப்பாக. அது வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து ஒரு five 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 thousand ten thousand குறைக்கலாம், அவ்வளோதான், சரிங்களா? அதுக்கு மேலே குறைக்கவே வாய்ப்பே இல்லை. லாஸ்ட் ப்ரைஸ் தான் அது. லொக்கேஷன் பற்றி நீங்கள் உங்களுக்கு கூடுதலாக இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லொக்கேஷனை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து வரதுக்கு முன்னாடி ஒரு ஒன் டே பிஃபோர் கால் பண்ணிட்டு வாங்க. சேம் டே வர வேண்டாம். Thank you very much. இடத்த வாங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இடத்துல வந்து போர் போடுறதாகட்டும், ஃபென்சிங் போடுறதாகட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வேலைக்கு ஆள் தேவை எடுத்து கொடுங்கன்னு சொன்னால் கூட எடுத்து கொடுக்க ரெடியாக இருக்கும். கிராமங்கள் சுற்றி கிராமங்கள் இருக்குது. சப்போஸ் கிராமங்களில் எனக்கு வேண்டாம், எனக்கு நார்த் இந்தியன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பீகார், ஒடிசா, ஆந்திரா அங்கேருந்துலாம் வேலைக்கு ஆள் எடுத்து கொடுக்க முடியும் எங்களால். அது போக உங்களுக்கு மேற்கொண்டு வேலை வேலைகள், அதாவது உங்களுக்கு வந்து அது போக உங்களுக்கு வந்து மேற்கொண்டு சப்சிடி, கவர்மெண்ட் சப்சிடி இருக்கு இல்லைங்களா? சப்சிடி ஃபுல்லாக மானியம் சொல்லுவாங்க. மானியம் மானியம் ஃபுல்லாக வந்து வாங்கி தரேன் உங்களுக்கு. மானியமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஒருத்துல மானியம் கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரிப் இரிகேஷன் மானியம் இருக்குது, போருக்கு மானியம் இருக்குது, ஃபென்சிங்கு சோலார் ஃபென்சிங் மானியம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துக்கிட்டு நிறையா மானியங்கள் வந்து நிறையா இருக்குது. அது மாதிரி சோலார் பம்புக்கு மானியம் இருக்குது, ஃபிஷ் பாண்ட் பண்ணை குட்டன் வாங்க மானியம் இருக்குது. ஸோ இதெல்லாம் மானியத்தை நீ கூட்டி ஆட் பண்ணாலே உங்களுக்கு வந்து நியர்லி ஃபைவ் லேக்ஸ் வந்துடும், சரிங்களா? இந்த மானியங்கள்லாம் நான் உங்களுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் பண்ணி வாங்கி தரேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து அலைய தேவையில்லை. எங்கிட்ட வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி நீங்கள் ஒரு டீல் டீல் பண்ணி இடத்த முடிக்கிறதுக்கு முடிச்சிங்க இடத்த முடிச்சிங்கனாக்கா இடத்த முடிச்சிங்கனாக்கா அதில் வந்து பெனிஃபிட் என்னன்னாக்கா நீங்கள் வந்து அலைய தேவையில்லை. நீங்கள் வந்து பெங்களூர்லையோ கேரளாவிலையோ ஹைதராபாத்லேயோ எங்கே எங்கே இருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சிசிடிவி கேமராவில் வந்து நீங்கள் வந்து உங்கள் சைட் ஆக்டிவிட்டீஸை பார்த்துக்கிட்டா போதும்.
ஸோ நாங்கள் வந்து எல்லா விஷயங்களுக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது ஃபார்மிங்கில் வந்து ஃபென்சிங் போடுறதுலேருந்து எல்லா விஷயமும் ஏ டு செட் எல்லாமே பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. ஸோ இது விஷயமா உங்களுக்கு கூடுதலாக இன்ஃபர்மேஷன் தேவைப்படுச்சுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. Thank you.